அவருக்குள்ள ஒரு மிருகம் வந்து இருக்கும். அந்த மிருகம் வந்து அடிக்கடி வெளியே வரும். வெளியே வரும்போது அதில் மாற்றம் வந்து யாருன்றது தெரியாது. அந்த மாதிரி ஒரு மிருகத்தனமாக சில நேரங்களில் நடந்துக்குவார். சங்கருக்கு எப்படிங்க நடக்கும்? அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் அவருக்கு நடந்த நாளைக்கு வந்து அவர் வெளியெல்லாம் சொல்லுவார் இல்லையா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு வேல்யூ உள்ள பர்சன்.
ஆனால் நடந்திருக்கணும் போது இப்போ அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் அது நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது சங்கரை பொறுத்தவரையில என்னென்னா, எல்லாரையும் எதிர்ப்புக்கு எல்லா விஷயத்தையுமே அட்டன் பண்ணி அது பாஜகவையும் கடுமையாக எதிர்த்துக்கிட்டாரு, நாம் தமிழ் கட்சியும் கடுமையாக எதிர்த்துட்டாப்புல. ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து சீமானையும் நாம் தமிழரையும் ரொம்ப வச்சு செஞ்சிட்டாப்புல யார் சவுக்கு. இருந்தாலும் அவர் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அரசியல் ரீதியான அறிக்கையை தான் வந்து சங்கர் விஷயத்தில் இன்ன வரையிலும் அவர் நிலையாகவே இருக்கார். அந்த வகையில் வந்து சீமானை ஒரு ராயல் சல்யூட் கொடுக்க வேண்டியதான். ஏன்னு சொன்னால் இதே மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இதே சென்ட்ரல் ஜெயிலில் அப்போ இதே திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து என்னென்னா பாக்ஸர் வடிவேல் என்ற ஒரு மிகப்பெரிய ரவுடி அவர் சிறையில் இருந்த கஞ்சா போதைப் பொருளெல்லாம் வந்து கலந்து தண்ணியில் கொடுத்து குடிக்க வச்சு அவர் குடித்த அடுத்த நிமிஷமே ரத்த வாந்தி எடுத்து இறந்துட்டார்.
இந்த savukku shankar செஞ்சது மட்டும் சரியான்ற கேள்வியும் இருக்குல்ல.
போலீஸ் ஆஃபீஸரையோ அல்லது போலீஸ் பெண் போலீஸை பற்றியோ பேசுனது தவறு, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர் பேசுனது சூப்பர்னு கைத்தட்டி வரவேற்கலை. நம்ம
இரண்டு காருன்றாங்க, மூன்றாவதா பிஎம்டபிள்யூ காருன்னு சொல்றாங்க.
எல்லாம் சொல்கிறது தானே.
ம் இல்லை கூட பழகிய பிரதீப் அவர்களே சொல்லியிருக்காரு.
இல்லை, பிரதீப் சொல்கிறது நம்ம அதை இன்னைக்கு முக்கியமாக எடுக்க முடியாது. ஏன்னா
ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட் இருக்கான், ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? நீங்க கூட பழகி இருக்கீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஃப்ளாட் இருக்காது, அது இருக்குது, எதுவுமே எனக்கு தெரியல.
சவுக்குக்கு மூன்று மனைவிகள் இருப்பதாகவும் அதுல மூன்றாவது மனைவிக்கு மூன்றரை கோடி ரூபாயில வீடு இருப்பதாகவும் சொல்றாங்க.
நாளைக்கு தமிழிங்க சூப்பராக வைப்பீங்க, தடாரகியுமே ஒப்புதல், மூன்று மனைவி இருந்தார். அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மனைவி நிலவுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான், அதுவும் எனக்கு தெரியும். குளத்தூரில் ஒரு நகை கடையில் வந்து கொள்ளடிச்சிட்டு போனான், ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. அவனை கூட ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு, ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்தாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி டெல்லியில் பிடிச்ச ஃப்ளிக்ஸை வந்து அதுவும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில்
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
savukku shankar அவர்கள் இன்று பார்த்தீங்கன்னா தன்னை கொல்ல பார்க்கறாங்க சிறையிலன்னு சொல்லிட்டு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
அங்கே நடந்த நிகழ்வுகளை வச்சு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ செந்தில்குமார் அங்கே சூப்பரண்டாக இருக்கார். இப்போ savukku shankar சொல்கிறாருன்னு சொன்னால் அந்த அதிகாரி சொல்லியிருப்பாரா இல்லையா? அல்லது savukku shankar வந்து தனக்கு ஒரு ஒரு அனுதாபத்தை தமிழக மக்கள்கிட்ட சம்பாதிக்கிறதுக்காக இப்படி வார்த்தைகளை பயன்படுத்துறாரா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போது செந்தில் குமார் அவர்கள் வந்து சிறையில் வந்து அவர் இது புதுசு இல்லை. அவர் எப்பவுமே வந்து கைதிகளை வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, கொடுமைப்படுத்துறது, இது வந்து அவருக்கு வந்து கைவந்த கலை அவருக்கு. அதாவது அரசியல் ரீதியாக, சமூக ரீதியான போராட்டங்களில் போராளிகளாக சிறை சென்றுள்ளவர்களுக்கே அவர் இப்படியெல்லாம் நடத்தியிருக்காரு. உதாரணங்கள் பல சொல்லலாம். எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த அல்லுமா பாஷாவை உள்ளே இருக்கும்போதும் இப்படி தான் அவருக்கு எதிராக நடந்துக்கிட்டார். அதேமாதிரி நிறைய தடாசலம் திருச்சி சிறையில் இருக்கும்போது அவருக்கு எதிராக நடந்துக்கிட்டார். இங்கே சென்னை புழல் சிறையில் சூப்பரண்டாக இருக்கும்பொழுது போலீஸ் பகுதி பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் அவங்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டார். அதேமாதிரி சேலம் சிறையில் இருக்கும்போது பியூஷ் மனுஷ், சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மனுஷுக்கு எதிராக நடந்தது. இப்படி வந்து செந்தில் வந்து அவர் வந்து அது ஒரு விதமான ஒரு, அதாவது அவர் வந்து சிறைக்குள்ளே வந்து கைதிகளுடைய காசெல்லாம் வாங்கிக்குவார், கைதிக்கு வரதெல்லாம் அவர் சாப்பிட்டுக்குவார், இல்லை லஞ்சம் வாங்குவார், கைதிங்கிட்ட காசு கேட்பார். காசு கொடுக்கலன்னா தான் இப்படியெல்லாம் அடிப்பார் அப்படியெல்லாம் இல்லை, காசெல்லாம் கேட்க மாட்டார், காசெல்லாம் எதுக்கும் பார்க்க மாட்டார். ஆனாலும் அவருக்குள்ள ஒரு மிருகம் வந்து இருக்கும். அந்த மிருகம் வந்து அடிக்கடி வெளியே வரும். வெளியே வரும்போது அதில் மாற்றம் வந்து யாருன்றது தெரியாது. அந்த மாதிரி ஒரு மிருகத்தனமாக சில நேரங்களில் நடந்துக்குவார். அது தனக்கு காவலர்களை வச்சு தாக்குவது, உன்னை ஓடிச்சிருவேன்னு சொல்கிறது, நீ வெளியே போக மாட்டே, உள்ளவே உன்னை முடிச்சு, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை செந்தில்குமாரை பொறுத்தவரையிலும்.
சவுக்கு அவர்களுமே இன்னைக்கு என்னோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாரு. உண்மையாலுமே அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது சவுக்கை கைது பண்ணுவாங்கன்னு தெரியும், கஞ்சா கேஸ் போடுவாங்கன்னு தெரியுமா? தெரியாது. போட்டாங்க. வீடு அலுவலகம் சோதனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த கஞ்சா கேஸ் போட்டதுனால வீடு அலுவலகம் சோதனை பண்ணாங்க. அதை நம்ம சோதனை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துமா? இல்லை, ஆனால் பண்ணாங்க. சோதனை பண்ணிவிட்டு அங்கே இருந்தக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு மற்றும் லேப்டாப்பு, செல்ஃபோன்கள்லாம் வந்து பறிமுதல் பண்ணிட்டு போனாங்களா? போவாங்கன்னு நினச்சுமா? இல்லை, ஆனால் எடுத்துகிட்டு போனாங்க. சிறையில் வந்து சங்கரை அடிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துமா? இல்லை, அடித்தாங்க. கையை உடைப்பாங்கன்னு நினச்சாங்க, பார்த்தோமா? இல்லை, கையை உடைச்சாங்க. எல்லாருமே என்ன சொன்னோம்னா, சங்கருக்கு எப்படிங்க நடக்கும், அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்ன ஒரு ஒரு ஃபெமிலியரான ஒரு நபர், அவருக்கு நடந்த நாளைக்கு வந்து அவர் வெளியெல்லாம் சொல்லுவார் இல்லையா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு வேல்யூ உள்ள பர்சன்.
ஆனால் நடந்திருக்கணும் போது இப்போ அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் அது நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இதே மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இதே சென்ட்ரல் ஜெயிலில் அப்போ இதே திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து என்னென்னா பாக்ஸர் வடிவேல் என்ற ஒரு மிகப்பெரிய ரவுடி அவர் அவர் வந்து ஹெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சா நல்ல ஹெல்த் உள்ள நபர். அவரை தூக்கிட்டு போய் அடித்து அவரை வந்து அங்கே சிறையில் இருந்த கஞ்சா போதைப் பொருளெல்லாம் வந்து கலந்து தண்ணியில் கொடுத்து குடிக்க வச்சு அவர் குடித்த அடுத்த நிமிஷமே ரத்த வாந்தி எடுத்து இறந்துட்டார். ஜெயிலில் இறந்துட்டார். நான் தொண்ணூத்தொம்பது கதையை சொல்கிறேன், இறந்துட்டார். பட் அதற்கு பிறகு வந்து ரெண்டு நாள் கழித்து செய்தித்தாளில் படிக்கும்போது எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது அவருக்கு இரவு மா மாரடைப்பு வந்தது. காவல்துறை அவருக்கு வந்து, அதாவது சிறைத்துறை துரிதமாக செயல்பட்டு உடனே வந்து வெளி ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸை வர வச்சு அனுப்பி விட்டாங்க.
மருத்துவர்கள் வந்து தீவிர சிகிச்சை ஆறு மணி நேரம் தீவிர சிகிச்சையில் போராடினாங்க. இருந்தாலும் அவருடைய உயிரை பாதுகா பாதுகாக்க முடியாம இறந்துட்டாருன்னு. ஆனால் அவர் ஜெயிலே செத்துட்டான். ஆனால் ஜெயில் ஜெயிலே செத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து க்ளீனாக தெரிஞ்சிருக்கும்.
போலீஸோட செட்டிங் எல்லாமே
அதை அப்படியே அவங்க சொல்லியிருந்தாங்க. சிறைத்துறை இன்னொரு நிகழ்வு அப்படி நடத்தியிருக்காது. ஆனால் சிறைத்துறை என்ன சொல்கிறாங்க, காவல்துறை என்ன சொல்கிறாங்க, அதை போஸ்ட்மார்ட்டமாக எழுதி கொடுக்குறாங்க டாக்டர்ஸ் பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது இப்போ நாளைக்கு சங்கருக்கு நேராதுன்னு சொல்ல முடியாது. நேர்ந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு வந்து இது சம்மந்தமாக இன்றைக்கே சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, ரகுபதி பொய் வழக்கெல்லாம் போடல, உண்மை வழக்கு தான் சொல்லியிருக்காரு.
ஆதாரத்தின் அடிப்படையில் தான் போட்டிருக்காரு.
அடித்தாங்களா? அதெல்லாம் அடிக்கவே இல்லை, பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் இல்லை, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டார், அவருக்கு ஒன்று யாரும் அவருக்கு எந்த தொந்தரவும் பண்ணலை சொல்லுவாங்களா இல்லையா? அதனால் எதுவுமே நடக்காதுன்றது இல்லை. அதுதான் அரச பயங்கரவாதம் என்பது. அவரை அடித்து தாக்குவதே ஒரு அரச. இப்போ சங்கருக்கே இந்த நிலைன்னு சொன்னால் பாமர மக்கள் ஏதோ சில பல வழக்குகளை யதார்த்தமாக மாட்டி சிறைக்கு போனால் அவனுடைய நிலையெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஏன்னா சிறைக்குள்ளே அவங்களுக்கு என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் பொது வெளியில் எப்படி ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, நீதிமன்றத்திலே போய் முறையிட்டாலும் அவங்கள ஒரு அக்யூஸ்டாக தான் பார்க்குறாங்க. நீதித்துறை கூட ஒரு அக்யூஸ்டு தானே, இவன் என்ன நீதி கேட்க நியாயம் கேட்குறான், அவன் செஞ்ச அவன் குற்றம் செஞ்ச இழைத்திருந்தால் அந்த குற்றத்துக்கு உண்டான தண்டனை நம்ம வழங்க போகிறோம். அதே நேரத்தில் அவன் சிறையில் இருக்கான், சிறையில் அவனுக்கு ஒரு அநீதி நேர்ந்திருக்கின் போது அந்த அநீதியை நீதியை எதிர்பார்த்து நம்மக்கிட்ட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது பர்சன்ட் இல்லை அஞ்சு பர்சன்ட் ஆச்சும் நீதிபதிகள் உள்வாங்கினாங்கன்னு சொன்னால் இது போன்ற சிறை மரணங்களை தவிர்க்கலாம். ஆனால் நீதிபதிகள் அதை ஒரு அசால்ட்டாக பார்க்குறாங்க. அதான் நான் சொன்னீங்களே, தொண்ணூத்தொம்போதில் வந்து ஜெயிலே அடித்து கொல்லப்பட்டது. அது சம்மந்தமாக வழக்கு போட்டால் நீதிபதி தள்ளுபடி பண்ணுறான் பண்ணுறாங்க, நீதிபதிகள்லாம் தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாம் எந்த விதமான ஒரு மனப்போக்குன்னு சொன்னால், கைதி செத்தாலும் சாகட்டும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இது நீதி அறம் இல்லையே அது.
இல்லை, savukku shankar செஞ்சது மட்டும் சரியான்ற கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, savukku shankar போலீஸ் ஆஃபீஸரையோ அல்லது போலீஸ் பெண் போலீஸை பற்றியோ பேசுனது தவறு, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் பேசுனது சூப்பர்னு கைத்தட்டி வரவேற்கலை, நம்ம கைத்தட்டி வரவேற்கலை. அதுக்காக கைது செய்யப்பட்டு அவர் சிறைப்படுத்தப்பட்டு இருந்தால் அதை நம்ம கடந்து போயிடலாம். இப்படி உட்காந்து நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதன் பிறகு நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்தீங்கன்னா இது அரசியல் அரச பயங்கரவாத பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் தெரியுது.
சாதாரண அரசியல் விமர்சகராக இருந்த சவுக்கு சங்கருக்கு நூறு கோடி சொத்து மதிப்புன்னு சொல்றாங்க. இதோட உண்மை நிலவரம் என்ன சார்?
நூறு ஐநூறு கோடி சொல்லுங்க, ஏன் கம்மியாக சொல்கிறீங்க? ஐநூறு சொல்லுங்க, ஆயிரம் சொல்லுங்க.
நூறு கோடி இல்லையா? அப்ப நூறு கோடி இல்லையா?
ஏதோ வெளியே வந்தாப்புல ஒரு அலுவலகம் திறந்திருக்காப்புல, அலுவலகம் ஒருத்தர் கொடுத்துருக்கலாம், மற்ற அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் ஆளாள் ஒருத்தர்
இரண்டு காருன்றாங்க, மூன்றாவதா பிஎம்டபிள்யூ காருன்னு சொல்றாங்க.
எல்லாம் சொல்கிறது தானே.
ம் இல்லை, கூட பழகிய பிரதீப் அவர்களே சொல்லியிருக்காரு.
இல்லை, பிரதீப் சொல்கிறது நம்ம அதை இன்றைக்கி முக்கியமாக எடுக்க முடியாது. ஏன்னா பிரதீப் அவர் கூட இருந்தார், ஏதோ சில பல காரணங்களுக்காக அவரை வந்து விலக்கிட்டாப்புல. அந்த விரக்தியின் விளிம்பில் இருந்த பிரதீப் இன்றைக்கி சிறையில் சங்கர் போனதுக்கப்புறம் அதை வந்து வெளிப்படுத்துகிறாரு. இதே சங்கர் வெளியே இருக்கும்போது பிரதீப் வெளிப்படுத்தியிருந்தால் கூட நம்ம வந்து அதை வந்து ஏற்றுக்கலாம். இன்றைக்கி சங்கர் ஜெயிலுக்கு போன பிறகு வந்து அவர் அதை சொல்கிறாருன்னு சொன்னால் அதை நம்ம வந்து அது சொல்கிறதுல வந்து அவ்வளோ உண்மைகள் இருக்கான்றது நம்ம கொஞ்சம் பார்க்கணும். நடுநிலையாக சிந்திச்சாவே. ஏன்னா அவர் வெளியே வந்த உடனே சவுக்கு வந்து அவரை நீக்கணும் உடனே அவர் சொல்லியிருக்கணும், இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவரை வச்சிருக்கணும். அப்போது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். இன்றைக்கி ஜெயிலுக்கு போன பிறகு அந்த குற்றச்சாட்டு வைக்கிற அதை வச்சு நீங்கள் வந்து நூறு கோடி இருக்குது, ஐநூறு கோடி இருக்குது, ரெண்டுக்கு மூணு கார் ரெண்டு கார் இருக்குது, அது தெரியும். அவங்ககிட்ட எதுவும் மறைக்கிற
சாதாரண அரசியல் விமர்சகருக்கு எவ்வளோ ஏது இவ்வளோ பணம்ன்ற கேள்வி இருக்கலாம்ல.
இல்லை. சாதாரணமான அரசியல் விமர்சகரை தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு ஊடகம் நடத்துகிறாப்புல இவ்வளோ பணம்ன்றது இப்போ நீங்கள் ஒரு ஊடகம் ஊடகம் நடத்துகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி வருது பணம் அப்படின்னு கேள்வி எழுப்புனா எப்படி இருக்கும்?
ம் அது எங்கே காசு வந்தது?
அது அது தப்பு. அது அது பல பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நண்பர்கள், உனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நீ சவுக்கு வெப்சைட் நடத்திட்டு இருக்காப்புல நீண்ட காலமாக, அந்த அதன் மூலிமா உனக்கு நல்ல ஒரு இது இருக்குது, அதனால் நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம், நீ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதனால் பண்ணியிருக்கலாம். இப்போ கார் வாங்குறதெல்லாம் அந்த காலத்தில் ஒன்றும் ரொம்ப கஷ்டம், பணக்காரன் தான் கார் வாங்கணும். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா இல்லை அறுபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கட்டினாவே காரை கொடுத்துறான். கொடுத்துறானா இல்லையா? இஎம்ஐயில் கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. ம்
இப்போ அதெல்லாம் பேஸ் பண்ணி கார் வச்சுருக்காப்புல, அது வச்சுருக்காரு அப்படின்னா நின்று வாங்கிக்க காரு.
இல்லை சார், ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட்டு இருக்கான், ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? நீங்கள் கூட பழகியிருக்கீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஃப்ளாட் இருக்காது, அது இருக்குது, எதுவுமே எனக்கு தெரில. இது எல்லாமே சுற்றி விடுறது. இப்போ உள்ளே மாட்டிட்டான் ஒருத்தன், நமக்கு ஆகாது, முடிஞ்ச அளவுக்கு அவன் முதுகில் எவ்வளோ குத்த முடியுமோ குத்துவோன்னு சொல்லி சில ரகம். என்னை பொறுத்தவரையிலையும் எனக்கு வந்து ஒருத்தன் பிடிக்கல, அவன் என் எதிரியே எடுத்துக்க, என் எதிரியாகவே இருக்கிறான், அவனுக்கு கூட இந்த நிலை வந்துன்னா இந்த மாதிரி நேரத்தை நான் குத்தி பார்க்க மாட்டேன். இப்படி சில ஜென்மங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. ஒருத்தன் பாதிப்புக்குள்ளாகி அவன் வந்து சிறைக்கு போயிட்டாவோ, அவனுக்கு கஷ்டமான நேரத்துலையோ அவனை எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு மிதிக்க முடியுமோ அவ்வளோ மிதிக்கணுன்றது ஒரு சில பேர் அதை தங்களுடைய தொழிலாக நினச்சி செஞ்சுட்டு வராங்க. அவங்கள பற்றியெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
இல்லை, இன்னொரு விமர்சனமும் வந்துட்டு இருக்கு, அதுக்கும் நீங்கள் போய் சொல்லுங்க. சவுக்குக்கு மூன்று மனைவிகள் இருப்பதாகவும் அதில் மூன்றாவது மனைவிக்கு மூன்றரை கோடி ரூபாயில வீடு இருப்பதாகவும் சொல்றாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேன் தயா, சிறைக்குள்ளே போயிட்டாப்புல அடிச்சு விட. இப்போ நான் கூட சொல்லிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு தமிழிங்க சூப்பராக வைப்பீங்க, தடாரகமே ஒப்புதல், மூன்று மனைவி இருந்தாருன்னு.
அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மனைவி நிலவுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான், அதுவும் எனக்கு தெரியும். அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது, அதை பற்றி நம்ம பேசவே கூடாது. அதை தவிர்த்து வந்து அவருக்கு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காங்க, அங்கே இத்தனை ஏக்கர் இருக்குது, அங்கே அத்தனை ஏக்கர் இருக்குது, இவர் தேனிக்கு போனது எதுக்கு, நெல்லைக்கு போட்டு தான் தேனிக்கு போனார், இவர் வந்து ஒரு நூறு கோடி சம்பாதிச்சிட்டார், இரநூறு கோடி சம்பாதிச்சிட்டார், ஐநூறு கோடி சம்பாதிச்சிட்டாரு, இவர் பிளாக்மெயில் பண்ணி வாங்கினார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சங்கர் இல்லை, அடித்து விடுவோம். அப்படியாச்சும் வந்து நம்ம வியூவர்ஸ், நம்மளுடைய யூடியூப்புக்கு வியூவர்ஸ், நம்ம வீடியோ யூடியூப்புக்கு வந்து சப்ஸ்கிரைப் ஏறுவாங்களா அப்படின்ற அற்பத்தனமான புத்தியில் சில பேர் அள்ளி விடுறாங்க.
இன்னொரு பக்கம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. டெல்லியில பெட்டிஷன் கொடுக்க போனவரையும் அன்ரிசர்வ் ட்ரெயின்ல கூட்டு வராங்கன்னா அதுக்கு என்ன காரணம் இது?
இல்லை, அது மன ரீதியாக உளைச்சல் ஏற்படுத்தணும். இப்போ வந்து எப்படின்னா, ஒரு சாதாரணமான ஒரு திருட்டு கேஸு, தெஃப்ட்டு கேஸில் வந்து போனால் கூட கைது பண்ணணுன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அதிமுக ஆட்சியில் வந்து three years four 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 five years back இருக்கும். அப்போ வந்து இங்கே குளத்தூரில் ஒரு நகைக்கடையில் வந்து கொள்ளடிச்சிட்டு போனார் ராஜஸ்தானை சேர்ந்தவங்க, நாதுராம் சொல்லிட்டு, நாதுராம் ஜாட் என்ற நபர். அவங்கள அவனை வந்து பிடிச்சிட்டு அவனை கூட ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு, ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்தாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி டெல்லியில் பிடிச்ச ஃப்ளிக்ஸை வந்து அதுவும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில், ரிசர்வேஷன் கூட இல்லை, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் கூப்பிட்டு வராங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு பகல் ஒரு இரவு, ரெண்டு ஆமாம் ரெண்டு பகல் ஒரு இரவு வந்து அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாவார். இது எதிர்பார்த்து தான் காவல்துறை அப்படி நடந்து. ஒரு ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் அவர் ரெண்டு நாள் வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும், சாப்பிட முடியாது, குளிக்க முடியாது, பல் விளக்க முடியாது. அவர் ஏன் ட்ரெயினில் என்ன வசதி இருக்கும், அதுவும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில், அதுவும் நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ட்ரெயின் வருதுன்னு சொன்னால் அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்கும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு. தமிழ்நாட்டிலேருந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்துக்குவாங்க. அங்கெல்லாம் வந்து அப்படியே உட்காந்தா மேலே வந்து ஒருத்தன் உட்காருவான், அப்படியாப்பட்ட ஒரு இடம். அப்போ அங்கேருந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா அது மன ரீதியாக வந்து உளைச்சலை வந்து ஃப்ளிக்ஸுக்கு ஏற்படுத்தணும். ஃப்ளிக்ஸை மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தாருக்கு ஏற்படுத்தணும். குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லை, இப்படி அரசுக்கும் நமக்கு தமிழக அரசுக்கு எதிராக யார் யார் பொது வெளியில் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்து மிரளணும். நீங்கள்லாம் மிரளணும்.
உங்களுக்கு த்ரெட்டன் வந்திருக்கா? உங்களுக்கு த்ரெட்டன் வந்திருக்கா? நீங்க தொடர்ந்து சவுக்கு அவர்களுக்காக குரல் கொடுத்துட்டு வரீங்க.
த்ரெட்டுன்னு இதுவரையிலையும் யாரும் சொன்னதில்லை. இந்த ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்கில் தான் இவனை பிடிச்சி போடுங்கடா, இவனை பிடிச்சி போடுங்கடா, இவன் தான்டா சங்கருக்காக ஆதரவாக பேசுகிறான் ஆதரவாக பேசுகிறான்னு சொல்லிட்டு வராங்க. நான் அதெல்லாம் பொருட்படுத்துறதே இல்லை தயா. நம்ம வந்து இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரச பயங்கரவாதம் வந்து எனக்கு வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இது போன்ற பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் பயங்கர அரச பயங்கரவாதத்தையும் எதிர்கொண்டவன் நான். ஏதோ புத்தகத்தில் படிச்சுட்டு நானும் போராளியாக சொல்லி சுற்றிட்டு வந்த நபர் இல்லை, அதெல்லாம் ஆட்கொண்டவன் நான். அதனால தான் இன்னொருத்தன் என் கண்ணு முன்னாடியே ஒருத்தன் அவனுடைய சங்கருடைய செயல்கள், சங்கருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் வேறுபாடு, நிறைய விஷயம் டிஃப்ரெண்ட் எனக்கும் அவருக்கும். எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கல. இருந்தாலும் நல்ல பழக்கமான நபர். அவன் என்ன செய்வான்றது எனக்கு தெரியும். இது செய்வான்னா செய்வான், இது செய்வான், இது பொய் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே, அப்போ பிளாக்மெயில் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர்னு சொல்றாங்க, இது எப்படி இந்த இந்த அடைமொழி எப்படி பாக்குறது?
நான் என்ன சொல்கிறேன், சொல்லுவாங்கம்மா, அதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் நாளைக்கு நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸுக்கு வாங்க, இந்த ஊடகத்துறையில் நெறியாளராக ஒரு ஸ்டேட்டஸ் வாங்க, உங்கள் மீது எவ்வளோ குப்பை வருது பாருங்கள். அது நேச்சுரல். அது காய்க்கிற மரம் தானே கல்லடிப்படும், புரியுதுங்களா? காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும். இன்றைக்கி சவுக்கு வந்து அவர் வந்து உண்மையிலே வந்து ஒரு போலீஸ் கிளார்க்காக இருந்து அதில் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஆகி அவர் வேலைக்கு போய் இன்றைக்கி வந்து மீடியாவில் இறங்கி அவர் இன்றைக்கி மீடியாவில் தன்னை ஒரு நபராக காலங்காலமாக ஜேர்னலிசம் முடித்து, ஜேர்னலிசம் படித்து, ஜேர்னலிசம் முடித்து, ஜேர்னலிஸ்ட்லேயே இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இன்றைக்கி வந்து பொதுமக்கள் மத்தியிலேயோ இல்லை ஊடகம் ஊடகவியலாளர் மத்தியிலேயோ அறிமுகம் இல்லாத போது இன்றைக்கி வந்த நபர் இந்த அளவுக்கு ஃபெமிலியர் ஆகும்போது அது விதமான ஒரு வெறுப்பு இருக்க தான் செய்யும். அந்த வெறுப்பெல்லாம் இப்போ கக்கிட்டே வராங்க. அதை தான் நீங்கள் பார்க்கணும், வேறு எதுவுமே இதில் பார்க்க முடியாது.
savukku shankar கூட இருந்த முத்தலீஃப் அவர்களும் சரி, இன்னுமே சில பேர் வந்து கிளம்பிட்டாங்க, சவுக்கு சங்கரை விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.
இல்லை, சவுக்கு சங்கரை விட்டு முத்தலீஃப் பிரியல, முத்தலீஃபை savukku shankar தான் வந்து வெளியே போங்கன்னு சொல்கிறாரு. அது என் அதாவது இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, பல விதமான முரண்பாடுகள் இருக்கலாம், அது இருக்கலாம். அப்போ வந்து savukku shankar முத்தலீஃபை வந்து அவர் தான் மெயில் அனுப்பி நீங்கள் ரிலீவ் ஆகிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
savukku shankar தான் முத்தலீஃப் வெளியில் அனுப்பிட்டாரு.
ஏன் தோழர் இப்படி பண்ணுறீங்க, திடீர்னு இப்படி சொல்கிறீங்களேன்னு. இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேக்கு வர வச்சு வெட்டி எல்லாம் கேக்கெல்லாம் ஊட்டி தான் அவங்க வந்து சந்தோஷமாக தான் சரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றீங்க, அதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறது சரியில்லைன்னு விலகிட்டார்.
பட் ஒரு சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து கூட்டி மிரட்டினாங்க, முத்தலீஃபை நீங்க இங்க இருந்தா அரெஸ்ட் பண்ணுவோம், நீ கிளம்பிட்டு அப்படின்ற மாதிரி மிரட்டினதுனால தான் முத்தலீஃப் வெளில போயிட்டு ஒரு தகவல் வந்தது.
இல்லை, அப்படியும் ஒருத்தர் சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல என்ன சொல்கிறாங்க, சங்கருடைய ரகசியத்தெல்லாம் வந்து போலீஸுக்கு போட்டு கொடுத்ததே முத்தலிப்புன்னு சொல்லி பேசுகிறாங்க. எதோனா வாய் தானே பேசி விடலான்னு தானே.
ஓகே, இப்போ savukku shankar அவர்கள் அரெஸ்ட் ஆகியிருக்காரு, ஏதோ நடந்திருக்கு, போலீஸ்க்கு வந்து ஒரு தரப்பு தகவல் சென்றிருக்கு, இந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காங்கன்னா அப்ப savukku shankar கூட இருந்த கருப்பாடு யாருன்ற கேள்வி வரும்ல.
கருப்பாடுன்னா இப்போ நமக்கே தெரியும், இந்த இந்த வேலை செய்கிறோம் போது இதில் நிச்சயம் வழக்கு போடுவானுங்களே, இது இது பண்ணுவாங்களா. அப்போ சங்கருக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இப்போ ஒரு த்ரீ டேஸ் பிஃபோராக என்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாப்புல, தோழர் என்னை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது தோழர், பார்த்துங்க தோழர் அப்படின்றாப்புல. நான் சொல்கிறேன், உன்னை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இல்லையா அப்படின்றேன். அப்படி அதன் பிறகு தான் அந்த வீடியோவை பேசுகிறாரு. அந்த பெண்களை பற்றி, அந்த பெண்ணை பற்றி பேசினா இல்லைங்களா, அந்த போலீஸ் ஆஃபீஸரே திட்டுறார். அந்த போலீஸ் ஆஃபீஸர் தான் காரணம் என்ன சவுக்கு மீடியா முடுக்க முடக்கிறதுக்கு உண்டான திட்டம் போடுறாரு அப்படின்னு சொல்லி ஆத்திரத்தின் உச்சத்தில் பேசுகிறார். அந்த ஆத்திரத்தில் அவர் அறிவு எழுந்த மாதிரி சில வார்த்தைகளையும் விட்டுறாரு. அந்த வார்த்தைகள் தான் இந்த கைதுக்கு காரணம். அப்படி இல்லைனாலும் அந்த வீடியோ பேசப்படலைனாலும் savukku shankar கைது செய்யப்படுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்போ சாக்கு தான் அது. அந்த அந்த வீடியோ பேசணும், அந்த வீடியோக்காக மட்டும் இல்லை, எப்படி சோர்சஸ் வருது, எந்தெந்த தரப்புலேருந்து இவருக்கு வந்து தகவல் வருது, எந்த எந்த ஒரு விஷயமும் அரசு எடுக்கக்கூடிய எல்லா விஷயம் பற்றியும் டக்கு டக்கு டக்குன்னு வருதுன்னா எப்படி வருது, யார் சொல்கிறா? அப்போ இதை வந்து இவனை கைது பண்ணால் மட்டும் இல்லை, அப்போ இவனுடைய அலுவலகம், வீடு எல்லாம் சோதனைன்னு பண்ணிவிட்டு சோதனை மூலிமா நம்ம லேப்டாப்பு அது இதுன்னு எல்லாம் சர்ச் பண்ணால் தான் யார் யார் இவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க அப்படின்றது நமக்கு வெளியே வரும் அப்படின்றது தான் திமுக அரசுடைய திட்டம். அதுக்குண்டான வேலைகள் தான் ஸ்கெட்ச் போட்டு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இதை பேசினோடனே அதை ஹைலைட் ஆக்கி அதுதான் காரணம்னு சொல்லி தூக்கி உள்ளே போட்டு.
பட் திரு savukku shankar அவர்களே ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பேட்டியில பாத்தீங்கன்னா பிரதீப் அவர்கள் தான் என்னுடைய கருப்பாடா இருந்துட்டு போலீஸ் தகவல் கொடுக்கறதா சொல்லியிருந்தாரு.
இல்லை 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 அப்படி எதுவும் சொல்லுங்க.
நீங்க அந்த நேர்காணல ஃபோர்த் எஸ்டம்ல பாத்தீங்கன்னா அதில் சொல்லியிருப்பாரு, பிரதீப் தான் வந்து உளவுத்துறைக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட தகவல்லாம் சொல்றாரு, நான் யாரா கூட டச் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத பிரதீப் தான் தகவலை கொடுத்துட்டு இருக்கிறதா தகவல் சொல்லியிருந்தாரு.
அவன் எல்லாமே வெளிப்படையான நபர் தானேங்க. நீங்கள் வந்து உளவுத்துறை ரகசியங்கள்னா ரகசியமான அமைப்பு நடத்தக்கூடிய ஆள் சவுக்கு இல்லைல்ல. என்ன ரகசியம் என்ன இருக்கு?
கஞ்சா அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா? அப்ப
எல்லாம் சொல்ல வேண்டியதுதான்.
உண்மையாலுமே savukku shankar கஞ்சா அடிப்பாரா? நான் சிகரெட் அடிச்சுதான் பார்த்துருக்கேன், கஞ்சா அடிப்பாரா?
அதான் தம்பி நான் என்ன சொல்கிறேன் தயா, எல்லாத்தையும் அழிச்சு விடலாம். கஞ்சா அடித்தார், போதை மருந்துலேயே இருப்பார், நாலு இல்லை நாற்பது பொண்டாட்டி வச்சிருக்காரு, நூறு கோடி இல்லை ஐயாயிரம் கோடி வச்சிருக்காரு, எல்லாமே சொல்லலாம், வாய் தானே. ரெண்டாவது சங்கரை பொறுத்தவரையில என்னென்னா எல்லாரையும் எதிர்ப்புக்கு எல்லா விஷயத்தையுமே அட்டன் பண்ணி, அது பாஜகவையும் கடுமையாக எதிர்த்துக்கிட்டாரு, நாம் தமிழ் கட்சியும் கடுமையாக எதிர்த்துக்கிட்டாப்புல, ஆளுங்கட்சியும் கடுமையான எதிர்ப்பு இருக்கும்போது இப்போ எல்லா ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க அப்படிதான். அதுலேயும் வந்து சீமானை வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து சீமானையும் நாம் தமிழரையும் ரொம்ப வச்சு செஞ்சிட்டாப்புல யார் சவுக்கு. இருந்தாலும் அவர் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அரசியல் ரீதியான அறிக்கையை தான் வந்து சங்கர் விஷயத்தில் இன்ன வரையிலும் அவர் நிலையாகவே இருக்கார். அந்த வகையில் வந்து நம்முடைய சீமானை ஒரு ராயல் சல்யூட் கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா நம்முடைய மனநிலை, ஏன்னா எப்போ ஒருத்தன் அரச பயங்கரவாதத்தை ஒருத்தன் ஒடுக்குமுறை பண்ணுறானோ அது நம்முடைய பகையை தீர்த்துக்கூடிய நேரம் அது இல்லை. அவனை அதிலேருந்து மீட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்ம பகையை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து இன்றைக்கி ஒரு சிறந்த மனிதனுடைய செயல். அந்த அடிப்படையில் சீமான் எடுத்திருக்கிற நடவடிக்கை வரவேற்கக்கூடியது.